கம்பராமாயணத்துல ஒரு அருமையான காட்சி. சீதையை தேடி ஆஞ்சநேயர் இலங்கை முழுவதும் சுத்துறார். சீதை எப்படி இருப்பாங்கன்னு ராமர் அங்க அடையாளங்கள் சொல்லி அனுப்புறாரு. அந்த அங்க அடையாளங்களுடன் இருக்கக்கூடிய பெண்ணை தேடி ஆஞ்சநேயர் இலங்கை முழுவதும் தேடிட்டே இருக்காரு. அரண்மனையில மாட மாளிகையில பஞ்சனையில ஒரு பெண் தூங்கிட்டு இருக்காங்க. இவர் பார்த்தா அந்த அங்க அடையாளங்கள் அப்படியே இருக்கு. இவள் தான் சீதையோ என்று நினைத்து ஆஞ்சநேயர் ஒரு முறை கோபப்படுகிறார். அங்க ராமர் இப்படி வருத்தப்பட்டு கொண்டிருக்க இந்த பெண் இப்படி தூங்கி கொண்டிருக்கிறாளே, சீதை இப்படி வருத்தம் இல்லாமல் தூங்கி கொண்டிருக்கிறாளே நினைத்து ஆஞ்சநேயர் கோபப்படுறாரு. பின்பு நினைத்துக் கொள்கிறார், கண்டிப்பான முறையில் ராமரை பிரிந்து விட்டு சீதையால் நிம்மதியாக இருக்க முடியாது, இது சீதையாக இருக்க முடியாது என்று உறுதி செய்து கொண்ட ஆஞ்சநேயர் இவள் யார் என்று தெரிந்து கொள்கிறார். அவள் ராவணனின் மனைவி மண்டோதரி. சீதையுடைய அத்தனை அங்க லட்சணத்துடன் சீதையை போலவே அழகாக இருக்கக்கூடிய பெண்ணாக மண்டோதரி இருக்கிறாள். அப்பொழுது ஆஞ்சநேயர் நினைச்சுக்கிறாரா, ராவணிடம் ஏற்கனவே ஒரு சீதை இருக்க இவர் ஏன் மாற்றான் மனைவி மீது ஆசைப்பட்டான் என்று சொல்லி ராவணன் மீது பரிதாபப்பட்டார் ஆஞ்சநேயர் என்று கம்பராமாயணம் நமக்கு கற்றுத்தருகிறது. மாற்றான் தோட்டத்து மல்லிகையை தேடும் அவசரத்தில் நம் வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜாவை சிலர் மறந்து விடுகிறார்கள்.